எனக்கு வராதுக்கா, கையில வெட்டிக்க.
போட மாட்டேங்குது.
Guys இங்க பாருங்க பனங்கா.
வெயில் இனிப்பு துண்டு போடாத.
ஏய் ஏலியனோட கண்ணு மாதிரி இருக்குடா அது.
அடுத்து
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Sundar Umajayanthi channel. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப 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 thanks. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, இங்கே செம்ம வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. சரி ஒரு நாள் பனங்காய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். கழனிக்கு வந்திருக்கோம் பனங்காய் சாப்பிட்றதுக்கு. தெரிஞ்ச தம்பி ஒருத்தவங்க கூட வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தான். இங்கே ஆல்ரெடி ஒரு 2 கொலை அறுத்து போட்டாங்க. அது ஃபுல்லாக கல் ஆயிடுச்சு. இப்போ வேற வேற சைடு இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அங்கே வந்து மரத்தில் ஏறி அறுத்து போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பனங்காய் பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க எங்களா கூட சேர்ந்து நீங்களும் பனங்காய் சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்க, பனங்காய் அறுத்து தரோம்.
கொய்யாக்கா மரம்லாம் இருக்குங்க. இது கொய்யாக்கா இருக்கும்.
கொய்யாக்கா மரமா இது?
நான் வரேன். இந்த வயல் தான் இன்னைக்கு வந்தோம். நிறைய கொய்யாக்கா இருக்கும். பார்த்து பார்க்கலாம். நிறைய.
ஏ இதோ ஒரு அணில ஏதோ கடிச்சு வச்சிருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா தோ இருக்கு, தோ. இங்க பாருங்க, கீயமும் உண்டு இருக்கு.
இந்த பாருங்க ஹைப்ரிட். இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன் ஹைப்ரிட் கொய்யாக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா அணில் குச்சி வச்சிருக்கு. இப்போ இது சாப்பிடலாம்.
அணிலா இருக்காது, கிளியா இருக்கும். நல்லா இருக்கும்ல நினைக்கிறேன்.
இனிப்பு உள்ள சிவப்பு கலரு.
ஏ இங்கே பேரா இந்த மரத்து ஃபுல்லாகவே சாப்பிட்டு காலி பண்ணி வச்சிருக்கு. ஏ புஷ்டான் மோனி, நீலாம் பெருசாயிட்டுனா நீ தான் வெட்டி கொடுக்கணும் எனக்கு. என்ன ஆ நீலாம் பெருசாயிட்டினா?
அதுக்கு மரம் இப்போ அவன் யார் ட்ரை பண்ணுங்க.
ஆனால் பயமே இல்லை. கீக்கும் தானே இது கையெல்லாம்.
நிறைய காலில் எனக்கு ஏறியது கை பாருங்களா, காலில் கீச்சிருக்கு.
செப்பல் போட்டுலாம் ஏற முடியாது.
வயிற்று விட்டுருங்க.
அந்த டவல் மாதிரி ஒன்று கட்டிட்டு ஏறுவாங்களே அந்த மாதிரியா?
அது நம்மளாண்ட இல்லைங்க. அது அதுக்குன்னு மரம் ஏறங்க ஸ்பெஷலிஸ்ட்டாக செஞ்சு வச்சுருப்பாங்க.
அது எப்படி அது டவல்லே செய்வாங்களா?
அது ஒரு டியூபுக்கா, இந்த சைக்கிள் டியூப்பு, சைக்கிள் டயர் அந்த மாதிரி ரப்பரில் செய்வாங்க.
ஓஹோ.
அதான் மெயினாக இந்த ரொம்ப உயரமான மரத்து கல் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ ஆ ஆ தம்பி பார்த்தாரடா, கையெல்லாம் கீழிக்கும் வர. இது நாங்கள் வாங்கோல் எடுத்துன்னு போவோம் சின்ன வயசுலாம் எங்கள் அப்பா கூட.
நேற்று தான் திரும்ப எடுத்து குத்துருவோம் நான் ரெண்டு செஞ்சு.
வாங்கோல் எடுத்துன்னு போய் அவர் அறுப்பாரு, நாங்கள் கீழே பொறிக்க கிடப்போம். அவள் தான். மரத்தில் ஏறத்துன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. கையெல்லாம் இதாயிடும். அவள் தானா?
அவ்வளோதாங்க, ஓலை சூப்பராக இருந்துச்சுன்னா.
அது பரவாயில்ல குட்றா.
ஆனால் இதில் என்ன லுங்கு ஒரு நாள் கீழே தான் போவோம் கைஸ்.
அதுதான், அதான் கேப் இருக்கு, பரவாயில்ல விடு. இந்த மாதிரி தான் நான் இதை பார்த்ததே இல்லை, எனக்கு செஞ்சு கொடுத்ததும் இல்லை, அதனால கேட்டேன்.
டேய்
மோனி தேவா பனங்காய் எடு வா.
நெகிழ.
இதோ அண்ணான் சைடு இருக்குடா, அது போதுமா பாரு.
கண்ணாடி வச்சுக்கிறேன்.
வா தர்ஷன் வா,
தலையில கண்ணாடி.
அப்படி வா. அண்ணான் சைடு நிழல் காத்துக்கு வா, அப்படிக்கா போ.
மண்டையில வந்து ஒரு கண்ணாடி இருக்குது.
போ. கொலை வீந்தது பாரு, அது ஒரு கொலை இருக்குது பாரு, தூக்கின்னு போடா. இதோ இவனை சொல்கிற மோனித்த. நான் போகிறேன். அது மாமரத்தை அடியில் போட்டு வச்சிருக்கானுங்க. பாவம் ஒரு ஆள் இவ்வளோ துண்டு வெட்டியிருக்கான் பாரு. ஆமாங்க. எப்படி
சமைச்சிட்டான்.
வெட்ட தெரியாதா?
பனங்காய் வெட்ட தெரியாதுன்னா இந்த மாதிரி அழுக்கழுக்கா வெட்ட தெரியாது. ஒரு ஒரு பனங்காவா தூக்கி போட்டு வச்சுட்டு அதுதான் அதை எடுத்துப்போம்.
ஓ செதறும்.
இது ஏன் கேட்குற, கத்தி வச்சுக்கின்னு அதான் கூட மல்லாடி கிடப்போம். இந்த ஒரு கொலை சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும் மொத்தமாக அரிஞ்சு. நீ வெட்ட மாட்டியா ஹரி?
நானா? எனக்கு வராதுக்கா, கையில வெட்டிக்க
வீடியோவில் போட்டுடுறேன் உங்க 2 பேரையும்னா.
போட்டுருங்க.
காய்ஸ் பார்த்துக்கோங்க, இந்த தம்பி தான் எனக்கு பனங்காய் அறுத்து கொடுத்தது. எப்போ கேட்டாலும் பனங்காய் எடுத்துன்னு வந்து கொடுப்பான் இவன் தான். ஃபேமஸ் ஆகிறதுக்கு இல்லை, அவனுக்கு நான் thanks சொல்கிறதுக்கு நினச்சேன், அதனால thanks சொல்கிறேன். இவ்வளோ பனங்காய் இந்த மாதிரி நான் பனங்காய் வந்து சாப்பிட்டு தர்ஷன் மோனி மாதிரி இருக்கும்போது போயிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ஏய் ஏலியனோட கண்ணு மாதிரி இருக்குடா அது.
அடுத்த
ஒரு நாள் ஃபுல்லா நீ அங்க வா, அங்க வானா வரும்.
போடு. இது செம்மையா இருக்கும். அப்புறம் எப்படி?
ஐயோ
பாத்தரி
கூட வெயில்ல உக்காத, இனிப்புடும்.
கத்தி வலிச்சிரு வெட்ட விட மாட்டேங்குது.
காய்ஸ் இங்க பாருங்க பனங்கா.
வெயில் இனிப்பு துண்டு போடாத.
இப்படிதான் அடி சொன்னானு பக்கத்துல
ஒரு நுங்கா?
ஆமாங்க,
ஏய் 3 அந்த மாதிரி தானே கொடுப்பாங்க.
1 20 ரூபான்றாங்கக்கா.
1 20 ரூபா.
நீ போய் இல்லை ஒரு கண்ணு 20 ரூபான்றானுங்க.
ஒன்றுனா அதை இப்போ வெற்றி அதுவா? ஒரு கண்ணா?
ஒரு கண்ணு
ஒரு கண்ணுக்கா
எங்க?
கூடலூரில் ஒரு இடத்துல கேட்டிருந்தாங்க.
ஐயோ.
அப்படியே மனசே விட்டு வந்துட்டோம்.
ஆ நீங்க ஏன் அப்போ நீங்க தான் இந்த மாதிரி சாப்பிட்றீங்களா, ஏன் கேட்டீங்க?
நல்ல மனுஷன். நீங்கள் போயிடுச்சிருங்கடா. நீங்கள் பணம்
சும்மா ஒரு
ரேட்
சும்மா
பேச்சுக்கு மூடு.
தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்களா? பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது விட்றான்.
ஏ தொண்டு
பனங்கானா எனக்கு உயிர் தெரியுமா?
இதெல்லாம் கிடைக்கலங்க. ஒரு நுங்கு 20 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க.
அதான் சீசன் டைம்ல தான்டா கிடைக்கும். ஏய் இதில் ஒரு ஹார்டின் வர மாதிரி வந்திருக்கு பாரு.
ஏ தோட்டுனா ஒத்த கண்ணு ரெட்டு கண்ணு
பேசுறது தெளிவா பேசு.
ஏ அந்த காயில எடுத்து போகிறா ஆ
ஏய் தர முடியாதா ஜானி
ஏய் அழகாகுதுடா, ஆனா பார்க்கறதுக்கு அழகாகுதே.
வந்துருவா?
போலாம் போலாம். மொத முறையா இவ்வளோ பணம்
நீ வந்து போறாங்க.
ஏ சாப்பிடுங்கடா, எத்து
நான் குமுறுங்க.
எத்து சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்க.
அவனுங்க அதான் எதிர்பார்த்தோம். நீங்க எப்ப சொல்லுவீங்க? ரெண்டா நாள்
அவனுங்க நிறைய நோட் பண்ணிருப்பானுங்க.
அதுதான் எங்க ஆள் எத்துக்கிறாரு பத்தி எவ்வளோ பெருசா.
அதான் ஓரங்க போயிட்டு வச்ச நடுப்புறத்தெல்லாம் அங்கே நீங்கள் இருக்கும் சாப்பிட்றது வயிறு வந்துருக்காது.
ஏன் இந்த பாரு. ஆள் பங்கமா போஸ் கொடுக்குறாரு பாரு.
இந்த இருக்கு.
இங்க பணங்க எடு, சாவடிப்பேன். நான் எடுத்து வச்சிருக்கேன்.
காதெல்லாம் போயிடுச்சு. Last one bite.
பனங்காய் கரை ட்ரெஸ்ஸு மேலே விடாது. பனங்காய் கரையாச்சுன்னா எனக்கு. ஆனால் இதுவே டேஸ்ட்டு தான்டா.
இதெல்லாம் டேஸ்ட் இல்லைக்கா. நாங்கள்.
பின்னாடி வாடா. காய்ஸ் நாங்கள் பனங்காய் அறுத்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய பனங்காய் சாப்பிட்டு இதோ பாருங்க, ஒரு ஒரு கொலை வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம். ஒரு 3 கொலை வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம். பனங்காவை வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். இப்போ டைம் ஆயிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சு.
மாங்காய் மாங்காய்.
மாங்காவும் எங்கள் மோனி சாப்பிட்டுன்னு இருக்கான். அதை வந்து சொல்லு சொல்லுன்றான். அங்கே பாடுறா, எங்கே இருக்குடா? ஆ மாங்காய் அங்கே ஹைப்ரிட் மாங்காய் போட்டு வச்சுருந்தாங்களா, அதையும் சாப்பிட்டு அதை அறுத்துக்கின்னு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் பனங்காய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பனங்காய் பிடிக்கும்னா ரெட் ஹார்ட் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காமல் சுந்தருமா ஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.